சென்னையில் ரத்னா கஃபேல கிடைக்கிற டிஃபன் சாம்பார்னால் ரொம்ப ஃபேமஸ். அந்த மாதிரி ஒரு சூப்பரான டிஃபன் சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் இன்றைக்கி துவரம்பருப்பு ஒரு 3/4 கப் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2 கப் தண்ணி சேர்த்து ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சாம்பார் பவுட்ரு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், கடலப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், காஞ்ச மிளகா ஒரு 3, மல்லி விதை ஒரு டேபிள் ஸ்பூன் எல்லாம் சேர்த்து எண்ணெய் சேர்த்தாம மீடியம் ஹீட்டில் இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கலர் பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இதை ஃபஸ்ட்டு தனியாக எடுத்துக்கலாம். அடுத்து வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன், சீரகம் 1/2 டீஸ்பூன், நல்லா லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. துருவன தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன். மீடியம் ஹீட்டில் நல்லா ட்ரையாக வறுத்துக்கோங்க. இப்போ இது ஆறட்டும். இப்போ நம்ம வறுத்தது எல்லாத்தையும் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல வாசனையான சாம்பார் பொடி தயார். இப்போ ஒரு கடாயில் 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு 1 டீஸ்பூன், கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா சீரகம் 1/2 டீஸ்பூன், சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு 25லேருந்து ஒரு 30 நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். காஞ்ச மிளகா ஒரு 2, கருவேப்பிலையெல்லாம் 2 கொத்து, பெருங்காயம் ஒரு பிஞ்ச் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளி 1 மீடியம் சைஸில் நறுக்கி சேர்த்துக்கிறேன். உப்பு ஒரு பிஞ்ச். தக்காளி இந்த மாதிரி நல்லா வதங்கணும். நான் இன்றைக்கி முருங்கைக்காய் ஒரு 3 எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கிறேன். நம்ம வேக வச்ச பருப்பு தண்ணி ஒரு 1/2 கப். இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மூடி வச்சு குக் பண்ணலாம். இப்போ காய் ஒரு 50% வெந்திருக்கும். இந்த டைமில் நம்ம வேக வச்ச பருப்பை கடைஞ்சி இதில் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், நம்ம சாம்பார் பொடி 1.5 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க.
புளி தண்ணி ஒரு 3/4 கப் எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு சின்ன லைம் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு அந்த தண்ணியை சேர்த்துக்கிட்டேன். உப்பு ஒரு 1.5 டீஸ்பூன், டேஸ்ட் பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. தண்ணி ஒரு கப் விட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ அடுப்பு நல்லா ஹை ஹீட்டில் வைங்க, நல்லா கொதிக்கட்டும். சாம்பார் பொடி இன்னும் 2 வாட்டி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ இது நல்லா கொதிக்கிறப்போ மூடி வச்சு குக் பண்ணுங்கள், காய் வேகிற வரைக்கும். காய் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. கொத்தமல்லி இலை சேர்த்து இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான டிஃபன் சாம்பார் தயார். இந்த சாம்பார் இட்லி, தோசை, கிச்சடி, பொங்கல் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.